Madurai Villapuram housing board பகுதியில் வாகனங்களை அடித்து நொறுக்கி போதை ஆசாமிகள் அட்டூழியத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். அது குறித்தான அந்த காட்சிகளையும் பார்த்து வருகிறேன். வாகனங்களை போதை ஆசாமிகள் அடித்து நொறுக்கி இருக்கின்றனர். அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சாலையில் நிறுத்தப்பட்டிருந்த கார்கள் உள்ளிட்ட வாகனங்களை போதை ஆசாமிகள் அடித்து நொறுக்கின்றனர். பத்துக்கும் மேற்பட்ட கார்கள், சரக்கு வாகனங்கள் கடும் சேதம் அடைந்திருப்பதாக உரிமையாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் மதிவாணன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் மதிவாணன், இந்த செயலில் ஈடுபட்டவர்கள் யார் என்ன என்ற தகவல் வெளியாக இருக்கிறதா? அவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது?
வணக்கம் விஜயலட்சுமி. வில்லாபுரம் ஹவுசிங் போர்டு பகுதியில் மது போதையில் இளைஞர்கள் வீட்டின் அருகே நிறுத்தப்பட்டிருக்கிற சுமார் பத்துக்கும் மேற்பட்ட கார்கள் மற்றும் சரக்கு வாகனங்கள் மட்டுமல்லாது இரண்டு சக்கர வாகனங்கள், ஆட்டோ உள்ளிட்டவைகளை அடித்து நொறுக்கி இருப்பதால் மிகப்பெரிய பரபரப்பு என்பது அந்த மக்களிடையே ஏற்படுத்தியிருப்பது மட்டுமல்லாமல் ஒரு மிகப்பெரிய அச்சத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவினுடைய காட்சிகளை தற்சமயம் காவல்துறையினர் வசம் ஒப்படைக்கப்பட்டு யார் இந்த குற்றச்செயல்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்ற கோணத்தில் தற்சமயம் போலீசார்கள் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து இப்பகுதியில் சேதமான கார் உரிமையாளர்களை அழைத்து இந்த பகுதிகளில் இந்த கார்களை நிறுத்த வேண்டாம், வேறு எங்கேயாவது சென்று விடுங்கள் என காவல்துறை கூறியிருக்கின்றனர். மதுரை வில்லாபுரம் ஹவுசிங் போர்டு பகுதியில் போதை ஆசாமிகள் சாலையில் நிறுத்தப்பட்டிருக்கிற பத்துக்கும் மேற்பட்ட கார் மற்றும் சரக்கு வாகனம் ஆகியவற்றை உடைத்தெறிந்திருக்கின்றனர். தொடர்ந்து இதுபோன்ற மதுரை மாநகரில் குற்றச்சம்பவங்கள் அதிகரித்து வருகிற காரணத்தினால் இந்த போதை ஆசாமிகள் யார், இவர்கள் ஏன் இதுபோன்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள்? ஒட்டுமொத்தமாக ஒரு பத்து வாகனங்களை அடித்து நொறுக்கி இருக்கிற காரணத்தால் முன்பதை என்பது இருப்பதற்கு வாய்ப்பில்லை. இது நிச்சயமாக அவர்கள் போதையினுடைய காரணமாகத்தான் இது போன்ற செயலில் ஈடுபட்டு வருகின்றனர். இருப்பினும் கூட மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகி இருப்பவர்களை பொறுத்தமானால் நடுநிலை பொருளாதாரத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் இந்த வாகனங்களை செப்பனிட வேண்டும் என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பணம் தேவைப்படுகிற காரணத்தினால் நாங்கள் எங்கே செல்வோம்? குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் வாகன கனரக வாகன உரிமையாளர்கள் மற்றும் அதே சமயம் ஆட்டோ ஓட்டுநர்கள் எங்களது அன்றாட வாழ்க்கையை கடந்து செல்வதற்கே நாங்கள் மிகுந்த கஷ்ட சூழ்நிலையை அனுபவிக்க வேண்டியது இருக்கிறது. இது போன்ற போசை போதை ஆசாமிகள் எங்களது வாகனங்களை அடித்து நொறுக்கி இருக்கிறதால் இரண்டு மூன்று நாட்களுக்கு வாகனங்களை செப்பனிட பணி இருப்பதோடு மட்டுமல்லாமல் அது அதற்கான பொருளாதார தேவையும் இருந்து கொண்டிருக்கிறது. உடனடியாக வில்லாபுர காவல்துறையினரை பொறுத்தவரையில் சுதாரித்துக் கொண்டு இதுபோன்ற குற்றச்சம்பவங்கள் இனிமேல் நடக்காமல் இருப்ப இருக்கும் வண்ணம் இரவு நேரங்களில் அளவுக்கு அதிகமான போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும் என்று தெரிவித்து வருகின்றனர். விஜயலட்சுமி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி மதிவாணன்.